வாழ்க வாழ்க வாழ்க!
நாளாம் பெரியாருக்கு பிறந்த நாளாம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம். வகுப்பு உரிமை கொள்கைக்காக, வகுப்பு உரிமை கொள்கைக்காக வாழ்நாளெல்லாம் போராடிய வெண்தாடி வேந்தருக்கு பிறந்த நாளாம், பிறந்த நாளாம். வலியுறுத்துவோம், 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 வலியுறுத்துவோம். பெரியாரின் பிறந்த நாளில் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு ஜாதி வாரி கணக்கெடுக்க வலியுறுத்துவோம், வலியுறுத்துவோம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கு கிடைத்திடவே உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாடுவோம்.